கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த 10வது மாதத்தில் முதல் நாளில் ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தத்தை கொடுக்க போகிறார் என்று ஆவலாய் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு அவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? யோபு 8ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கெம்பீரத்தினாலும் நிரப்புவார். தேவஜனமே, இந்த வார்த்தை சூகியனான பில்தாத் யோபுவை பார்த்து சொல்லுகிற வார்த்தை. இவன் இந்த வார்த்தையை சொல்லும் போது யோபுவினுடைய நிலைமை எப்படி இருந்ததென்றால், எல்லாவற்றையும் இழந்த நிலையில், பெற்ற பிள்ளைகள் இல்லாத சூழ்நிலையில், தன் மனைவி கூட தன்னை நிந்தித்து கொண்டிருந்தாள். அது மாத்திரமல்ல, உடம்புகள் எங்கும் பற்கள் நிறைந்து ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டிருந்த நிலைமை. உடலில் சுகமில்லை, உள்ளத்தில் சமாதானம் இல்லை, சந்தோஷம் என்பது இல்லவே இல்லாத சூழ்நிலையாய் நடந்து வந்து கொண்டிருந்த அவனை பார்த்துதான் பில்தாத் சொல்லுகிறான், ஒருவேளை இதுவரை நீர் கஷ்டத்தை அனுபவித்தீர் உண்மைதான், இதுவரை உம்முடைய வாழ்க்கையில் அநேக இழப்புகள் உண்மைதான், ஆனால் இன்றைக்கு உம்முடைய வாழ்க்கை மாறப்போகிறது. இந்த நாளில் உன் வாய் நகைப்பினால் நிரம்ப போகிறது. ஒருவேளை இதுவரை நீ அநேக காரியங்களை நினைத்து அதை இழந்து விட்டேனே, இதை இழந்து விட்டேனே என்று கலங்கி கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீ நகைக்க போகிறாய். அப்படி என்றால் அர்த்தம் என்ன? இழந்ததெல்லாம் திரும்ப வரப்போகிறது. உன்னுடைய ஆரோக்கியம் திரும்ப வரப்போகிறது. உன்னுடைய சந்தோஷம், நீ இழந்த பிள்ளைகள் என்று எல்லாம் திரும்ப வரப்போகிறதினால் நீ சந்தோஷம் அடைய போகிறாய். உன் வாய் நகைக்க போகிறது. உன் உதடுகள் கம்பீர சத்தத்தினால் நிரப்ப போகிறது என்று அவன் சொல்லுகிறான். தேவ ஜனமே, இதே வார்த்தையை தான் ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கும் கொடுக்கிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, கடந்த 9 மாதத்தில் நீ யோபுவை போல பலவிதமான சோதனைகளை அனுபவித்திருக்கலாம், பலவிதமான பிரச்சனைகளை அனுபவித்திருக்கலாம். எவ்வளவு இழப்புகள், எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு நிந்தைகள், சரீரத்தில் கூட சுகமில்லையே, எத்தனை பலவீனங்கள், எத்தனை வேதனைகள், உறவினர்கள் கூட உதவவில்லையே, இப்படி 9 மாதங்களாய் நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே, எவ்வளவோ ஜெபிக்கிறேன், ஆனால் மாற்றம் இல்லையே, இவ்வளவு ஜெபித்தும் பிரச்சனைகள் போராட்டங்கள் அப்படியே இருந்து கொண்டிருக்கிறதே, நான் ஆண்டவருக்கு உண்மையாய்த்தானே இருக்கிறேன் என்று பல கேள்விகள், பல வேளையே உங்களுடைய வாழ்க்கையில் சில காரியங்கள் ஏன் நடந்தது என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம், தெரியாமல் இருக்கலாம். அன்றைக்கு யோபு அப்படித்தான் இருந்தார். சடுதியாய் அவனுடைய வாழ்க்கையில் எல்லாம் போனது. ஆனால் அவன் ஏன் என்று கேள்வி கேட்கவில்லை. ஒருவேளை புரியாமல் குழம்பி இருக்கக்கூடும். ஏன் இதெல்லாம் என் வாழ்க்கையில் நடக்கிறது, நான் என்ன செய்தேன் என்று யோசித்திருக்க கூடும். அவனை பார்த்துதான் பில்தாத் சொல்லுகிறான், இனி அப்படிப்பட்ட காரியங்களை நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏனென்றால் உன் வாழ்க்கை மாறப்போகிறது என்று சொன்னார்.
ஆம் தேவ ஜனமே, இன்றைக்கும் ஆண்டவர் அதைத்தான் சொல்லுகிறார். நீ கடந்து வந்த 9 மாதத்தில் இருந்த எல்லா கவலைகளையும் மறக்கும்படி நான் செய்வேன். மீதம் இருக்கிற இந்த 3 மாதங்கள் நான் உன்னை அப்படியாய் ஆசிர்வதிப்பேன். இழந்ததை திரும்ப கொடுப்பேன். சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆரோக்கியத்தை நீ எதிர்பார்த்திருப்பதை கொடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அன்றைக்கு எப்படி யோபுவின் முன்னிலைமையை பார்க்கிலும் பின்னிலைமை ஆசீர்வாதமாயிருந்ததோ, இந்த 9 மாதத்தை பார்க்கிலும் மீதம் இருக்கிற 3 மாதத்தில் ஆண்டவர் உங்களை அப்படி நன்மையினால் நிரப்ப போகிறார். இந்த 9 மாதங்கள் நீங்கள் கடந்து வந்த கஷ்டத்தை மறக்கும்படியாய் இந்த 3 மாதங்கள் ஆண்டவர் உங்களை மகிழ்ச்சியினால் இடைக்கட்ட போகிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். இந்த மாதம் நீங்கள் நகைக்கிற மாதம். இந்த மாதம் கம்பீர சத்தத்தோடு ஆண்டவரை துதிக்கிற மாதம். இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களை நிரப்ப போகிறார். எப்படி தெரியுமா? ஆசீர்வாதத்தினால் மாத்திரம் அல்ல, சமாதானத்தினால், சந்தோஷத்தினால், கம்பீர சத்தத்தினால் அவர் நிரப்ப போகிறார். இந்த மாதத்தில் சந்தோஷத்தோடு ஆண்டவரை துதிக்க ஆயத்தமாகுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமீன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.